மிதுன ராசிக்காரர்கள் இயல்பாகவே அறிவாற்றல், பேச்சுத்திறன், வேகமான சிந்தனை, பல்வேறு விஷயங்களை ஒரே நேரத்தில் கையாளும் திறன் ஆகியவற்றின் சங்கமமாக இருப்பவர்கள். இவர்களின் மனம் எப்போதும் ஓய்வில்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு எண்ணம் முடிவடையும் முன் இன்னொரு எண்ணம் பிறந்துவிடும். வாழ்க்கையை மிகவும் சுவாரஸ்யமாகவும் சிந்தனைகளால் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ளும் தன்மை இவர்களிடம் பிறப்பிலேயே உண்டு. ஒரே இடத்தில் நீண்ட நேரம் சிக்கிக்கொள்ளாமல் புதிய அனுபவங்களை தேடி ஓடும் குணமே இவர்களின் வாழ்க்கை தத்துவமாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு திறந்த புத்தகம் போன்றது. எதையும் கேட்கவும் அறியவும் விவாதிக்கவும் ஆசைப்படுவார்கள். சிறிய விஷயம் கூட இவர்களின் மனதில் பெரிய கேள்விகளை எழுப்பும். ஒரே விஷயத்தில் ஒரே கோணத்தில் பார்க்காமல் பல கோணங்களில் ஆராய்ந்து பார்ப்பது இவர்களின் இயல்பு. சில நேரங்களில் இந்த அதிகமான சிந்தனைகள் மனக்குழப்பத்தையும் முடிவெடுக்க முடியாத நிலைகளையும் உருவாக்கினாலும் அதே சிந்தனைகளே இவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாகவும் உயர்வாகவும் காட்டும். அறிவாற்றல் இவர்களின் மிகப்பெரிய பலமாகும். சில நேரங்களில் சோதனையாகவும் அமையும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பேச்சு என்பது ஒரு கலை. வார்த்தைகளை மிக அழகாக சரியான நேரத்தில் சரியான விதத்தில் பயன்படுத்த தெரிந்தவர்கள். இவர்களுடன் பேசும் போது சலிப்பே வராது. காரணம், ஒவ்வொரு உரையாடலும் புதிய தகவல்களாலும் சிந்தனைகளாலும் நிரம்பியிருக்கும். நண்பர்கள் வட்டம் எப்போதும் பெரியதாக இருக்கும். புதிய மனிதர்களுடன் விரைவில் பழகிக்கொள்ளும் திறன் இவர்களை சமூக வாழ்க்கையில் மிகவும் பிரபலமாக்கும். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் உண்மையான உணர்வுகளை எல்லோரிடமும் வெளிப்படுத்த மாட்டார்கள். அந்த ரகசியத்தன்மை இவர்களின் தனி சிறப்பாகும். காதல் வாழ்க்கையில் மிதுனம் ராசிக்காரர்கள் அறிவுசார் இணைப்பை மிகவும் முக்கியமாக கருதுவார்கள். வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, சிந்தனையும் உரையாடலும் புரிதலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். காதலில் ஆரம்பத்தில் மிகுந்த உற்சாகத்துடனும் புதுமையுடனும் இருப்பார்கள். குடும்பத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து பேச வைத்து சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உருவாக்கும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் மனம் விரைவாக மாறும் தன்மை காரணமாக உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். அதனை உணர்ந்து சமநிலை வைத்தால் வாழ்க்கை மிக அழகாக மாறும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரே மாதிரியான வேலை சலிப்பை ஏற்படுத்தும். பேச்சு, எழுத்து, தகவல் பரிமாற்றம், விற்பனை, ஊடகம், தொழில்நுட்பம், கல்வி, பயணம் சார்ந்த துறைகள் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். பணம் சம்பாதிப்பதில் வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதை நிலைநிறுத்துவதில் கவனம் தேவை. சில நேரங்களில் திடீர் முடிவுகள் பண விஷயங்களில் ஏற்ற இறக்கங்களை உருவாக்கலாம். ஆனால் அறிவாற்றல் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவது இவர்களுக்கு எளிதான ஒன்றாகும். மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் அறிவு, தகவல் சேகரிக்கும் திறன், வேகமான செயல்பாடு, தொடர்பு திறன் ஆகும். அதே நேரத்தில் முடிவெடுக்க தாமதம், ஒரே விஷயத்தில் நிலைத்திருக்க முடியாத தன்மை, மனக்குழப்பம் போன்றவை பலவீனங்களாக இருக்கலாம். வாழ்க்கை இவர்களுக்கு கற்றுத்தரும் முக்கிய பாடம், ஒரு நேரத்தில் ஒரு இலக்கில் கவனம் செலுத்தி மனதை ஒருங்கிணைத்தால் அடைய முடியாத உயரம் எதுவுமே இல்லை என்பதே. மிதுனம் அதே போல மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது எப்போதும் ஒரே கோட்டில் செல்லும் பயணமல்ல. அது ஏற்றத்தாழ்வுகளால் நிரம்பிய ஒரு சுவாரஸ்யமான பயணம். ஆரம்ப வாழ்க்கையில் சில குழப்பங்களும் திசை தெரியாத தேடல்களும் இருந்தாலும் வயது கூட கூட அவர்களின் அறிவாற்றல், அனுபவம், மனிதர்களை கையாளும் திறன் ஆகியவை சேர்ந்து பெரிய உயர்வுகளை உருவாக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென வந்து கதவை தட்டும். ஆனால் அந்த வாய்ப்பை பிடித்து கைத்து கொள்ளும் திறன் இருந்தால்தான் அது நிரந்தர வெற்றியாக மாறும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பணம் உழைப்பின் மூலமும் அறிவின் மூலமும் பேச்சு திறனின் மூலமும் வரும். திடீர் லாபங்கள், ஒரே நேரத்தில் 2 அல்லது 3 வருமான வழிகள் உருவாகும் வாய்ப்புகள் இவர்களுக்கு பொதுவானவை. குறிப்பாக வியாபாரம், கமிஷன் வேலை, ஊடகம், சமூக வலைதளங்கள், எழுத்து, ஆலோசனை போன்ற துறைகளில் ஈடுபட்டால் பணக்கார யோகம் வலுவாக அமையும். சிலர் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதமாக கோடீஸ்வர நிலைக்கே உயர வாய்ப்புள்ளது. ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தும் பழக்கம் இல்லை என்றால் வந்த பணம் கையில் நிற்காமல் போகும் என்பதே இவர்களின் முக்கிய சவால். மிதுனம் ராசிக்காரர்கள் வசதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். அழகான வீடு, நவீன வசதிகள், கார், பைக்கு போன்ற வாகனங்கள் இவர்களின் கனவுகளில் முக்கிய இடம் பெறும். வாழ்க்கையின் நடுப்பகுதியில் வீடு வாங்கும் யோகம், நில முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு வலுவாக அமையும். சிலர் சொந்த முயற்சியால் வீடு வாங்கினாலும் சிலருக்கு குடும்பத்தின் ஆதரவாக அல்லது திடீர் லாபமோ இந்த யோகத்தை உருவாக்கும். வாகன யோகமும் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக வேலை சார்ந்த பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது அரசியல் அல்லது ஆட்சி மட்டுமல்ல, மக்கள் மத்தியில் செல்வாக்கு, மரியாதை, மதிப்பு பெறும் யோகமாக அமையும். பேச்சு, எழுத்து, ஆலோசனை மூலம் பலரையும் பாதிக்கும் திறன் இவர்களை தலைமை பொறுப்புகளுக்கு கொண்டு செல்லும். சிலர் நிறுவனங்களில் உயர்ந்த பதவிகளை அடைவார்கள். சிலர் தங்களுக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி சமூகத்தில் பேசப்படும் நபர்களாக மாறுவார்கள். இந்த ராஜயோகம் வயது கூட கூட வலுப்பெறும் தன்மை கொண்டது. வெளிப்படையில் சுறுசுறுப்பாகவும் பேசிக்கொண்டே இருப்பவர்களாகவும் தோன்றினாலும் மிதுனம் ராசிக்காரர்களின் உள்ளுக்குள் ஒரு ஆழமான தேடல் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீகம், தியானம், தத்துவ சிந்தனைகள் ஆகியவற்றின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். மனதை ஒருங்கிணைக்கும் வழிகளை கண்டுபிடித்தால் இவர்களின் அதாவது குழப்பமான சிந்தனைகள் தெளிவாக மாறும். அப்போது வாழ்க்கையில் அமைதி, வெற்றி, நிலைத்த தன்மை அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுத்தரும் முக்கிய பாடம் ஒன்றே. அறிவை சிதற விடாமல் ஒரே திசையில் செலுத்தினால் சாதிக்க முடியாத உயரம் எதுவுமே இல்லை. பல வாய்ப்புகள் ஒரே நேரத்தில் வரும்போது சரியானதை தேர்வு செய்யும் மன உறுதி உருவானால் வாழ்க்கை ஒரு ராஜ வாழ்க்கையாக மாறும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு மாற்றம், மனை மாற்றம் என அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் உண்டாகும். இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம் அதிகளவில் இருக்கும். குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யோக பலன்களை அதிகளவில் பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். செல்வாக்குகள் கூடும். இழந்த பெருமைகளை மீண்டும் பெறக்கூடிய யோகங்கள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும்.
கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து நல்லது நடக்கும் காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். யோக பலத்தை அதிகளவில் பெறுவீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். இரத்த பந்த உறவுகளில் ஏற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய் தந்தை வழி உறவுகளில் மேன்மைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். ஆடை ஆபரணங்களை வாங்கும் நல்ல காலகட்டம் இது. தூக்கத்தை கெடுத்து கொண்டு பிரஷர் ஏற்றிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயத்தையும் அதீதமாக யோசித்து கொண்டே இருக்காமல் இருப்பதும் நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொள்ளாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பில் என என்ன மாற்றங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வதும் நல்லது. இதுவரை தடைப்பட்டு கொண்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். எல்லா விஷயங்களிலும் அபிவிருத்தி உண்டாகும். மிதுனம் ராசியினருக்கு மகான்கள் தரிசனம் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சனி மற்றும் புதன் பகவானின் சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். புதன் பகவான் தொழில் ஸ்தானமான 10வது வீட்டிலும் சனி பகவான் சுகஸ்தானமான 4வது வீட்டிலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலிலும் பணத்திலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நிதி சார்ந்த முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுப்பீர்கள். உங்களுடைய எந்த சேவைக்கான திட்டமிடலும் வெற்றியுடன் முடிவடையும். உடன் பிறந்தவர்களோடு இருந்த சண்டைகள் முடிவுக்கு வரும். பொருளாதாரம் மூலமாக வெற்றிகள் காண்பீர்கள். அதேபோல் குரு பகவான் இந்த ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்குள் நுழையப் போவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியும் திருமண யோகமும் கைகூடும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றி வாகை சூடும் ஆண்டாக அமைய இருக்கிறது. இந்த ஆண்டு உங்கள் உழைப்பிற்கான உன்னத பலன்கள் கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல்கள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்களுக்குள் மறைந்திருந்த திறமைகளை இந்த வருடம் உணரப்போகிறீர்கள். பெயர் மற்றும் புகழுடன் வாழும் அமைப்புகள் ஏற்படும். பணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து ஆகிய அனைத்தும் கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதேபோல் இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகி இரண்டாம் இடமான கடகராசிக்கு உற்றம் பெறுகிறார். இது உங்கள் நிதிநிலையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். நீண்ட மாதங்களாக வராமல் இருந்த கடன் தொகைகள் வசூலாகும். சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில் செய்து வருபவர்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருப்பதால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பணப்பலத்தால் விரும்பியதை சாதிப்பீர்கள். பங்குச்சந்தை, வர்த்தகம் ஆகியவற்றில் இருப்பவர்களுக்கு மிகவும் சாதகமான காலமாகும். அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது பணி மாற்றம் கிடைக்கலாம். சிலருக்கு பணிக்காலம் முடிந்த பின்னரும் நீட்டிப்பு ஏற்படலாம். கௌரவ பதவிகள் தேடி வரும். பகைமை பாராட்டிய உறவுகள் மீண்டும் இணையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களிடையே நிலவிய மனக்கசப்புகள் மாறும். பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு செல்வீர்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சனி பகவான் 9வது வீடான பாகிஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆண்டு முழுவதும் அவர் தொழில் ஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளால் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்திற்காக பண உதவிகள், வங்கி கடன்கள் ஆகியவை எளிதில் கிடைக்கும்.
வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அரசு வேலை தொடர்பான முயற்சிகளும் கைகூடும். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். ஜூன் மாதத்திற்கு பிறகு வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் வரை சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் அனுசரணையால் அனைத்து பிரச்சனைகளும் மாறும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட இடையூறுகள் குறையும். சிலரது காதல் பிரிவில் முடியலாம். முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் குரு பகவான், 3ஆம் இடத்தில் கேது பகவான். ராசியிலேயே இந்த மாதம் இறுதி வரை குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஆண்டு முழுவதும் இருப்பார். 10இல் சனி இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வீடு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். 9வது இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் உங்கள் அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடு தொடர்பு மூலமாக சில ஆதாயங்கள், லாபங்கள் உண்டாகும். நல்ல இடமாற்றம் உண்டாகும். கடன் படிப்படியாக குறையும். நல்ல இடமாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்கும். பொருள் வாங்கி விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். 3ஆம் இடத்தில் கேது இருப்பதால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உறவுகளில் சிறு சிறு கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். இடம் விற்பனையாகும். சகோதர உறவுகளில் சிறு கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராசியில் குரு பகவான் இருப்பதால் அதிக பொறுப்புகள் ஏற்படும். விருப்பங்கள் அனைத்தும் குடும்பத்தில் நிறைவேறும். புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் அனுகூலம் காணப்படும். குழந்தைகளால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதேபோல் எப்போதும் வித்தியாசமாக சிந்திக்கும் வழக்கம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வாழ்க்கையை விரைவுபடுத்த பாடுபடும் காலமாக அமையும். சோதனத்தின்படி ராகு பகவான் இந்த ஆண்டு இந்த இறுதியில் மிதுன ராசியில் நுழைகிறார். அப்போது இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஆற்றல் கிடைக்கும். மே மாத அறுதிக்கு பிறகு ஜூன் 2000க்கும் இடையில் மனதில் நினைப்பவை வெளிப்புற நடவடிக்கைகளாக மாறும். உங்களுக்கு தொலைவில் இருப்பதாக தோன்றிய இடங்கள் திடீரென்று உங்களுக்கு முக்கியமானதாக தோன்றத் தொடங்கும். அப்படியாக நீங்கள் வெளிநாட்டில் குடியேற வாய்ப்புகளும் அமையும். குறிப்பாக மிதுனம் ராசியில் பிறந்த ஆண்கள் இயல்பாகவே அறிவாற்றல், பேச்சுத்திறன், சிந்தனையில் வேகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்களை சீராக பொருத்தி கொள்ளும் திறன் இவர்களுக்கு ஒரு வரமாக இருக்கும். ஒரே வேலை ஒரே நடைமுறை என்றால் விரைவில் சலிப்படையும் தன்மை இருந்தாலும் பல்வேறு பொறுப்புகள், சவால்கள் நிறைந்த சூழ்நிலையில் இவர்கள் தங்களின் உண்மையான திறமையை வெளிப்படுத்துவார்கள். அறிவு சார்ந்த முடிவுகள், திட்டமிடல், பேச்சுவார்த்தை ஆகியவற்றில் மற்றவர்களை விட ஒரு படி முன்னே நிற்பவர்கள். மிதுனம் ராசியில் பிறந்த பெண்கள் அழகான சிந்தனை, நயமான பேச்சு, புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் கலவையாக இருப்பார்கள். குடும்பத்தை அழகாக நடத்தும் திறனும் வெளி உலகில் தங்களுக்கென தனி அடையாளத்தை உருவாக்கும் ஆற்றலும் ஒரே நேரத்தில் இவர்களிடம் இருக்கும். எந்த விஷயத்தை எளிதாக புரிந்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் திறன் இவர்களின் தனிச்சிறப்பு. சில நேரங்களில் மனம் வேகமாக மாறும் தன்மை காரணமாக உள்ளுக்குள் குழப்பம் ஏற்பட்டாலும் அந்த குழப்பமே இவர்களை மேலும் முதிர்ச்சியடைய செய்யும்.
மிதுனம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை புரிதலும் உரையாடலும் அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். பேசி தீர்க்கும் பழக்கம் இருந்தால் எந்த பிரச்சனையும் நீண்ட காலம் நிலைக்காது. திருமணத்தின் ஆரம்ப கட்டத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் காலப்போக்கில் அது புரிதலாக மாறும். துணைவிடமிருந்து அறிவு சார்ந்த ஆதரவும் மன ரீதியான இணைப்பும் கிடைத்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் மிகுந்த திருப்தியை அடைவார்கள். பேசாமல் மனதுக்குள் வைத்து கொண்டால் மட்டுமே சிக்கல்கள் உண்டாகும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்ல வகையில் அமையும். குழந்தை புகழ் மிகவும் புத்திசாலிகளாகவும் கேள்விகள் கேட்கும் தன்மை கொண்டவர்களாகவும் வளர்வார்கள். பெற்றோர், குழந்தை உறவு நண்பர்கள் போல இருக்கும். குழந்தைகளின் கல்வி திறமை, வளர்ச்சி ஆகியவற்றில் மிதுனம் ராசிக்காரர்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். சிலருக்கு குழந்தைகள் வெளிப்பாடு செல்லும் யோகமும் குடும்பத்தின் பெருமைகளை உயர்த்தும் யோகமும் அமையும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உடல்நலத்தை விட மனநலம் முக்கியமானது. அதிகமான சிந்தனை, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் நடைப்பயிற்சி, தியானம், இசை, எழுத்து போன்றவற்றில் ஈடுபட்டால் மனம் விரைவில் சமநிலைக்கு வரும். உடல்நலம் பெரும்பாலும் சீராக இருந்தாலும் ஓய்வை புறக்கணிக்காமல் பார்த்து கொண்டால் வாழ்க்கை மேலும் இனிமையாகும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரகசியம் ஒன்றே. நிறைய தெரிந்தவர்கள். ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டால்தான் உச்சத்தை அடைவார்கள். அப்போது அறிவும் அதிர்ஷ்டமும் உழைப்பும் ஒன்றாக சேர்ந்து இவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு வயது கட்டத்திலும் மாறுபட்ட அனுபவங்களும் மனநிலைகளும் கொண்டு அமையும். சிறு வயதில் இருந்து இவர்கள் கேள்விகள் கேட்பதில் ஆர்வம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். 0 முதல் 25 வயது வரை கல்வி, நண்பர்கள், புதிய அனுபவங்கள் ஆகியவை வாழ்க்கையின் மையமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மனம் நிலை பெறாமல் பல திசைகளில் ஓடும். ஆனால் அதுவே எதிர்கால வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். 25 முதல் 40 வயது வரை வாழ்க்கையின் உண்மையான திருப்பங்கள் நிகழும். வேலை, திருமணம், பொருளாதாரம் போன்ற முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். இந்த கட்டத்தில் சரியான முடிவுகள் எடுத்தால் வாழ்க்கை வேகமாக உயர்வடையும். 40 வயதிற்கு பிறகு அனுபவமும் அறிவும் ஒன்றாக இணைந்து வாழ்க்கை நிலை பெற்று மரியாதை, அமைதி, செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பேச்சு, எழுத்து, தகவல் தொழில்நுட்பம், மனிதர்களுடன் தொடர்புள்ள துறைகள் மிகவும் ஏற்றதாக இருக்கும். ஆசிரியர், பயிற்சியாளர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஊடகத்துறை, விற்பனை, மார்க்கெட்டிங், ஆலோசனை, ஐடி, சமூக வலைதள மேலாண்மை போன்ற வேலைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஒரே மாதிரியான அலுவலக வேலைகளை விட சவால்களும் மாற்றங்களும் உள்ள தொழில்கள் இவர்களுக்கு அதிக வெற்றிகளை தரும். சொந்த தொழில் தொடங்கினால் ஆரம்பத்தில் சிக்கல்கள் இருந்தாலும் காலப்போக்கில் நிலைபெறும். மிதுனம் ராசிக்காரர்களின் முக்கிய தடையே அவர்களுடைய மனக்குழப்பம். வெளிப்புற பகைவர்களை விட உள்ளுக்குள் இருக்கும் தயக்கம் மற்றும் முடிவெடுக்க முடியாத தன்மைதான் பெரிய சவால். சிலர் இவர்களின் அறிவுகளையும் பேச்சு திறமையும் பொறாமையுடன் பார்ப்பார்கள். ஆனால் நேர்மை, தெளிவான பேச்சு, திட்டமிடல் ஆகியவற்றை பின்பற்றினால் எந்த தடைகளையும் எளிதாக கடந்து செல்ல முடியும். அமைதியாக செயல்படுவது எதிரிகள் கூட ஆதரவாளர்களாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமை மிகவும் அதிர்ஷ்டமான நாள். பச்சை, இளம் சிவப்பு, மஞ்சள் கலந்த நிறங்கள் நல்ல சக்திகளை தரும். 5, 14, 23 போன்ற எண்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது இந்த நாட்கள் மற்றும் எண்களை பயன்படுத்தினால் மன உறுதி கூடும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மந்திரம் இதுதான். நினைப்பதை குறைத்து தீர்மானத்தை அதிகப்படுத்துங்கள். அப்போதுதான் அறிவு வெற்றியாக மாறும். உங்களுக்குள் இருக்கும் திறமைகள் எல்லாம் ஒரே திசையில் செல்லும் போது வாழ்க்கை ஒரு ராஜ வாழ்க்கையாக மாறும். அது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை வெறும் வாழ்வாதாரம் மட்டும் அல்ல, அது அறிவும் உரையாடலும் கலந்து உருவாகும் ஒரு கூட்டு பயணம். இவர்களுக்கு மனம் ஒத்து பேசக்கூடிய துணை கிடைத்தால் வாழ்க்கை மிக அழகாக மாறும். மேசம், சிம்மம், துலாம், கும்பம் போன்ற ராசிக்காரர்கள் மிதுனத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டவர்களாக இருப்பார்கள். காரணம், இந்த ராசிகள் மிதுனத்தின் வேகமான சிந்தனைக்கு எதிராக இல்லாமல் அதை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டவை. சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பேசி தீர்க்கும் குணம் இருந்தால் உறவு மேலும் வலுப்பெறும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் முக்கியமான கிரகம். புதன் வலுவாக இருந்தால் அறிவும் தெளிவும் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதன்கிழமைகளில் பச்சை நிற உடை அணிவது, விஷ்ணு அல்லது நாராயணன் வழிபடுவது, வியாழன் புதன்கிழமை நாட்களில் கல்வி சார்ந்த தானங்கள் செய்வது மன அமைதிகளை தரும். பரிகாரங்கள் என்பது பயத்தை உருவாக்குவதற்கல்ல, மனதை ஒருங்கிணைத்து சரியான பாதையில் செல்ல உதவும் ஒரு ஆதாரமாக பார்க்க வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பயணம் என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவே இருக்கும். வேலை, கல்வி, தொழில் காரணமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் பலருக்கும் அமையும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், வியாபாரம், பயிற்சி, ஆலோசனை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு யோகம் வலுவாக இருக்கும். இந்த பயணங்கள் பண வருமானத்தை மட்டுமல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கை நோக்கத்தையும் விரிவாக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் மறைந்த சக்தி அவர்களின் சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் அபார திறன். எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதை வார்த்தைகளாலும் அறிவாலும் சமாளிக்கும் வல்லமை இவர்களிடம் உண்டு. சிலர் இவர்களை மேற்பரப்பாக எண்ணினாலும் உண்மையில் ஆழமான சிந்தனையும் திட்டமிடலும் கொண்டவர்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தால் மற்றவர்கள் நினைக்க முடியாத உயரங்களை எளிதாக அடைவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுனம் ராசிக்காரர்களின் தினசரி வாழ்க்கை பெரும்பாலும் வேகமான சிந்தனைகளாலும் பல்வேறு செயல்களாலும் நிரம்பியதாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் மனம் ஏற்கனவே அன்றைய வேலைகள், எதிர்கால திட்டங்கள், செய்ய வேண்டிய உரையாடல்கள் என பல விஷயங்களில் ஓடத் தொடங்கும். இந்த வேகமான மன ஓட்டத்தை கட்டுப்படுத்தாமல் விட்டால் சிறிய விஷயங்களுக்கே பதற்றங்கள் ஏற்படும். ஆகையால் தினமும் சிறிது நேரம் அமைதியாக இருக்கவும் ஒரே நேரத்தில் ஒரு பணியை மட்டும் செய்யவும் பழகினால் வாழ்க்கை ஒழுங்காகவும் சீராகவும் மாறும். பேசுவதற்கு முன் சிந்திக்கும் பழக்கம் உருவானால் தவறான புரிதல்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் தானாகவே குறையும். மிதுனம் ராசிக்காரர்களின் வெற்றி வெளிப்படையாக தெரியாத சில ரகசியங்களில் மறைந்திருக்கிறது. அவர்களின் அறிவு, தகவல் சேகரிக்கும் திறன், சூழ்நிலையை உடனே புரிந்து கொள்வது ஆகியவை பெரிய ஆயுதங்கள். ஆனால் அந்த அறிவை பல திசைகளில் சிதறவிடாமல் ஒரு இலக்கில் மட்டும் பயன்படுத்தினால் வெற்றி உறுதியாகும். தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது இவர்களுக்கு இயல்பானது.
அதையே தொழிலாக மாற்றும் போது வாழ்க்கை மிக வேகமாக முன்னேறும். மற்றவர்களைப் போல செயல்படாமல் தங்களுக்கே உரிய வழியை உருவாக்கும் போதுதான் மிதுனம் ராசிக்காரர்கள் உச்சத்தை அடைவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலகட்டங்கள் முக்கியமான திருப்பங்களை உருவாக்கும். இந்த நேரங்களில் எடுத்த முடிவுகள் பல ஆண்டுகள் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக அறிவு சார்ந்த முன்னேற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், புதிய மாற்றங்கள் போன்றவை இந்த காலங்களில் உருவாகும். சிலர் இந்த மாற்றங்களை பயமாக நினைத்தாலும் உண்மையில் அவை வாழ்க்கையை உயர்த்தவே வரும். மாற்றங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டால் அதிர்ஷ்டம் தானாகவே பக்கம் மாறும். மிதுனம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை சீராக்க சில பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். ஒரே விஷயத்தில் அதிகமாக யோசிப்பது, ஒரே நேரத்தில் பல முடிவுகள் எடுப்பது, எல்லோரையும் திருப்திப்படுத்த முயல்வது போன்றவை மனச்சோர்வை உருவாக்கும். தேவையற்ற வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்த்தால் மரியாதை மேலும் உயரும். சில விஷயங்களில் இல்லை என்று சொல்வதையும் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மிகவும் இலகுவாக மாறும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை உச்சம் அவர்கள் தங்கள் அறிவையும் அனுபவத்தையும் ஒரே திசையில் இணைக்கும் போது தொடங்குகிறது. அப்போது பணம், மரியாதை, உறவுகள், மன அமைதி எல்லாமே ஒன்றாக கிடைக்கும். வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கொண்டே இருப்பதை விட சரியான பாதையில் பயணிக்க தொடங்கியவுடன் அவர்கள் கனவு கண்ட ராஜ வாழ்க்கை மெதுவாக நிஜமாகவே மாறும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிகழும் பல அனுபவங்கள் வெறும் சம்பவங்கள் அல்ல, அவை கர்ம பாடங்களாக அமைந்தவை. கடந்த பிறவியில் பேசப்படாத உண்மைகள், நிறைவேறாத உறவுகள், முழுமையாக வெளிப்படாத அறிவு ஆகியவை இந்த பிறவியில் இவர்களை தொடர்ந்து செயல்படச் செய்யும். அதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் எப்போதும் பேச வேண்டும், எழுத வேண்டும், பகிர வேண்டும் என்ற உந்துதலுடன் இருப்பார்கள். சில நேரங்களில் வாழ்க்கை இவர்களை ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் கற்றுக்கொள்ள வைக்கும்.